நான் இந்த செயலை செய்யக்கூடாது, அந்த செயலை செய்யக்கூடாது, நான் சினிமா பார்க்க கூடாது, இந்த பாவத்தை விடணும், அந்த பாவத்தை விடணும், நான் இந்த பக்கத்துல போகக்கூடாது, நான் எதெல்லாம் செஞ்சா அவருக்கு பிடிக்காதுன்னு உங்க பலத்துல போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க பலத்துல நீங்க போராட முடியாது. கிறிஸ்துவே உங்களுக்கு பரிசுத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரே உங்களுக்குள் பரிசுத்தமாக இருக்கிறார். அவரோடு இணைந்திருக்கும் போது அந்த பரிசுத்தம் உங்களில் கனியாக வெளிப்படும் போது நீங்க போராடி நீங்க சினிமாவை விட வேண்டிய அவசியம் இல்லை. அதை பார்க்கக்கூடிய விருப்பமே உங்களுக்கு வராது. நீங்க போராடி ஒரு பாவத்தை விடணும்னு அவசியம் இல்லை. அந்த பாவ செயலை செய்யக்கூடிய விருப்பம், அந்த உள் உணர்வு, அந்த உந்து சக்தி உங்கள்கிட்ட இருக்காது. அது உங்களை விட்டு ஓடி போய்விடும். இதுதான் வசனம் சொல்லுது. நீங்க நியாய பிரமாணத்திற்கு கீழ்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நீங்க நியாய பிரமாணத்திற்கு கீழ்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்பட்டிருக்கிறபடியால் கோபம் உங்களை மேற்கொள்ளாது, கசப்பு உங்களை மேற்கொள்ளாது, வைராகியம் உங்களை மேற்கொள்ளாது, மன்னியாமை உங்களை மேற்கொள்ளாது, பெருமை பொறாமை உங்களை மேற்கொள்ளாது, எந்த பாவ பழக்கமும் உங்களை மேற்கொள்ளாது. இது நீங்க இந்த கனி கொடுக்கிற இடத்திற்கு வர வர அந்த இருள் உங்களை விட்டு அகன்று போறத பார்க்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord.